தண்ணி கொஞ்சம் ஊற்று, பத்தலை. என்னது பத்தலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒரே கலராக ஒரே பாட்டிலில் சேர்க்கணும். அதுதான் கேமு. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கஷ்டமும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது. யோசித்து நம்ம சேர்த்தோம்னா ஈஸியாக சேர்த்துடலாம். இது யோசனைக்கு உண்டான கேம். மூளை இருக்கிறவர்கள் இந்த கேமை விளையாட வேண்டாம். ஏன்னா மூளை இல்லாதவங்க தான் இந்த கேமை விளாண்டு மூளையை வளர்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. எல்லோரும் இந்த கேமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணி தட்டி தட்டி விடுங்க. சும்மா தானே இருக்குது, தட்ட வேண்டியதானே. ஆ கேம் நல்லா இருக்குல்ல, பிடிச்சிதா நல்லா இருக்குன்னா லைக் பண்ணுங்க. ஒரு வாட்டி கேமையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கோ கோ. பார்த்தீங்களா, நான் கேமை வின் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன். எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி ஃபுல்லும் வீடியோ பாருங்கோ. பத்தலைன்னா நம்ம சேனலையும் உள்ளே போய் பாருங்கோ. பார்த்தீங்கன்னா நான் வின் செய்ய போகிறேன். ப்ளூ ப்ளூம் சேர்ந்து விட்டது. நான் வின் செய்து விட்டேன். அழகாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.